அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, விருப்பு வெறுப்பு இல்லாமல் எல்லா விஷயத்தையும் டீல் பண்ணுவது எப்படி? லாபம் வரும்போது, நஷ்டம் அடையும் போது, புகழ் வரும்போது, இகழ் அடையும் போது, இல்லைன்னா செய்யாத தவறுக்கு குற்றம் சொல்லி தண்டனை, குற்றம் சொல்லி அவமானம் வரும்போது, இல்லை செய்யாத ஒன்றுக்கு ரிவார்டே கிடைச்சிருக்கு, பரிசு கிடைக்குது. ஸோ இதை நிறைய விருப்பு வெறுப்பு ஆகிய தருணங்கள் எனக்கு நிறைய நடக்கின்றன. இதை நான் வந்து எப்படி எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது தான் மெயின். அப்போ இதுல வந்து விருப்பு வெறுப்பு அற்ற தன்மை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் புரியணும். விருப்பு வெறுப்பற்ற தன்மை என்ன அப்படிங்கிறது ஆழமா புரிஞ்சாதான் இங்க வந்து இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் நாம் வந்து கையாள முடியும். இப்போ வேணா சிம்பிளா ஒரு உதாரணம் சொல்லுவோமே, நம்ம என்ன சொல்லுவோம், ஃப்ரெண்ட்லி மேட்ச், பெட் மேட்ச். இப்போ வந்து ஒரு வாலிபால் விளையாண்டுட்டு இருக்காங்க ரெண்டு டீம். அது வந்து ரெண்டு பகைவர்கள், இந்த சைடு 5 பேர், அந்த சைடு கடும் பகைவர்கள் விளையாடுகிறார்கள். அவங்க நோக்கம் வந்து வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்கின்ற வெறியில் விளையாடுகிறார்கள். அது பெட் மேட்ச், அது விருப்பு வெறுப்பு உள்ள மேட்ச். இந்த சைடு ஃப்ரெண்ட்லி மேட்ச். ஸோ அவங்க வந்து பக்கா பிளேயர்ஸு, 10 பேருமே ஃப்ரெண்ட்ஸு, அவர்களுக்குள்ள ஐந்து ஐந்தாக பிரித்து கொண்டு அவர்கள் விளையாடுகிறார்கள். எல்லாருமே ஸ்டேட் பிளேயர்ஸ் தான், இந்தியன் பிளேயர்ஸ் தான். அப்போ அங்கே விளையாட்டு சூப்பராக இருக்கு. இங்கே விளையாடுவது என்ஜாய்மெண்ட், விளையாட்டை ரசிப்பதற்கு, விளையாட்டை டைம் பாஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுவதற்கு. இங்கே வெற்றி தோல்வி நோக்கம் அல்ல. அங்கே அவர்களுடைய நட்பை வெளிப்படுத்தி ஆனந்தமாக சந்தோஷமாக அந்த தருணத்தை கழிப்பதற்காக அவர்களுக்கும் இருக்கும் திறமையை வெளிப்படுத்தி அங்கே ஒரு விளையாட்டு விளையாட்டு கொண்டிருக்கிறது. அப்ப அங்க நோக்கம் வெற்றி தோல்வி வெற்றி, இங்க நோக்கம் என்ஜாய்மெண்ட். இந்த நோக்கத்தை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நான் ஒண்ணு பண்ண போறேன், லாபமான தருணம் வரும்போது என் நோக்கம் அதை ரசிப்பதாக இருக்க வேண்டுமே ஒழிய அதுக்கு அடிக்ட் ஆகி கஷ்டப்படாமல் இருக்கக்கூடாது. அப்ப இந்த ரெண்டு புரிஞ்சுக்கிட்டேங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ ஃப்ரெண்ட்லி மேட்ச் பெட் மேட்ச்ல இப்ப விளையாடுறோம் அப்படிங்கிற அந்த ஃபீல்ட்ல எனக்கு விளையாட்டு முக்கியம், விளையாடுகிறேன், விளையாடுவதற்கு பிளாட்ஃபார்ம் கொடுத்திருக்கு, விளையாட தெரியும், விளையாடுகிறேன், விளையாட்டை ரசிச்சு கொண்டிருக்கிறேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இங்க வெற்றி தோல்வி கட்டாயிருது. இப்போ இந்த விளையாட்டு கொண்டிருக்கும் போது எதிரணிக்காரன் ஒரு பாயிண்ட் எடுத்துட்டான்னா அதுதான் வந்து நஷ்டம், நமக்கு நஷ்டம், அவனுக்கு லாபம். அப்ப எனக்கு நஷ்டமாகுது அப்படின்லாம் ஃபீல் கிடையாது. அங்க வந்து அதை வந்து விளையாட்டாக எடுத்துக்கொண்டு அந்த அப்போ ஓகே நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணி விளையாடலாம் அப்படின்ட்டு ரிலாக்ஸ்டாக எந்த பகைமை உணர்வும் இல்லாமல் எந்த வருத்தமும் இல்லாமல் சந்தோஷமாக சிரித்து கொண்டே அந்த நஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு அந்த நஷ்டத்துக்குண்டான பாடத்தை ஏற்றுக்கொண்டு அதை மீண்டும் வராமல் இருப்பதற்கு செய்ய வேண்டிய வேலையை செய்து கொண்டிருப்பது. நஷ்டத்தை ஒருவர் லாப இன்னொருத்தர் வந்து இன்னொருத்தனையும் குற்றம் சொல்லலை, நஷ்டம் ஏற்படுத்தியவரையும் குற்றம் சொல்லலை, அவனையும் சபா சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் பாராட்டி கொண்டு சூப்பரா அந்த ஃபீல் இருக்கும். அதே நீ இவன் அடிச்சிட்டான் பாயிண்ட், லாபம் வந்து விட்டது அப்படின்னா அங்கேயும் வந்து அப்படியே தலை ரெண்டு கொம்பெல்லாம் ஓடாது. ஸோ அங்கேயும் எப்படி வந்து நஷ்டத்தில் பாதிப்பு இல்லாமல் இருந்தானோ அதே மாதிரி லாபத்திலும் பாதிப்பு இல்லாமல் அதை ரிலாக்ஸ்டாக எடுத்துக்கொள்வான். அப்போ சந்தோஷம் மட்டுமே அங்க இருக்கும் அந்த மேட்ச்ல. அப்போ இப்படிதான் எல்லாத்துலயும் ஃப்ரெண்ட்லி மேட்ச் மாதிரி பார்த்தோம்னா நம்ம வந்து பிரச்சனைக்கு உரியவனுடன் சண்டை போட மாட்டோம், எதிரணிக்காரன்ட்ட சண்டை போடுறதே இல்லை. அந்த பந்தை எப்படி லாவகமாக கையாளுவது, தீர்வை நோக்குவது, ரியாக்ஷனை நோக்கி அல்ல. என்ன இவன் இப்படி அடிச்சிட்டான், இவெல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு குற்றங்குறை பார்ப்பதல்ல விளையாட்டு. பந்து எப்படி வேணா வரட்டும், நான் அதை எப்படி கையாளுறேன், நான் எடுத்து எப்படி அந்த சைட்ல போடுறேன், அவனை எப்படி கையாளுறான், அவன் எப்படி இந்த சைடு போடுறான்ட்டு விளையாட்டை முழுமையாக ரசித்துக் கொண்டிருக்கும் அந்த தன்மை தான் முக்கியமே ஒழிய, விளையாடுபவன் மீது கோபமோ எரிச்சலோ டென்ஷனோ மோகமோ வருவது இயற்கை அல்ல விளையாட்டுல. இதெல்லாம் பெட் மேட்ச்ல வரும். அவன் ஒருத்தன் ஷாட் அடிச்சிட்டான்னா அவன் மேல கோபம் அப்படியே தெரிச்சுட்டு வரும். இங்க விளையாட்டாதான் பார்ப்பாங்க தவிர அடிச்சவன் இங்க முக்கியமே இல்லை. இவனுக்கு ப்ராப்ளம் என்ன, பந்து இங்க வந்துச்சு அதை எடுத்து அந்த சைடு போடணும் அவ்வளவுதான் அப்படிங்கிற நோக்கத்துல எல்லா விஷயத்தையும் டீல் பண்ணுவது, எல்லா விஷயத்தையும் கையாளுவது, எல்லா விஷயத்திலும் எமோஷன் ஆகி ரியாக்ட் பண்ணுவதில்லை, கையாளுவது. அப்ப கையாளுவதில் தோல்வியுற்றாலும் பிரச்சனை இல்லை. அடுத்து நம்ம பாடத்தை எடுத்துக்க போறோம். இந்த ஃப்ரெண்ட்லி மேட்ச் தான், எனக்கு வெற்றியும் ஒண்ணு வந்து ஒண்ணும் ஆக போறது இல்லை, தோல்வி வந்து ஒண்ணும் ஆக போறதில்லை. நான் விளையாட்டை ரசித்துக் கொண்டிருக்கின்றேன், விளையாட்டு நன்றாக தான் போய்கொண்டிருக்கிறது, ஜாலியாக போய்கொண்டிருக்கிறது. தோல்வி அடைந்தால் அடுத்தவனின் வெற்றியை ரசிக்க போறேன், நான் வெற்றி அடைந்தாலும் என் வெற்றியை நான் ரசிக்க போறேன், ரெண்டு சமமா ரசிச்சுக்கிட்டு நான் பாட்டு போயிட்டே இருக்கேன் அப்படிங்கிற ஒரு நிலையை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் புரியும். அடுத்த ஒரு கேள்வி, நான் தவறே செய்யாத போது என்னை வந்து அவர்கள் வந்து தவறாக பார்த்து விட்டால் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கே அப்படின்னா அது என்னங்க, நான் வந்து பந்து கரெக்டா போடுறேன், இந்த பந்து விளையாடும் போதே தெரியும், பந்து leave it leave it, out போகுது அவுட்டு போட்டு விட்டுரு அப்படிம்பா. அவன் விட்டான், பந்து அவன் கோட்டுக்குள்ள போய் விழுந்துருச்சு. இப்ப நான் சரியாக தான் இருக்கிறேன், அவன் தவறாக புரிந்து கொண்டான் நான் பந்தை வந்து தவறாக இருந்தேன் என்று. யாருக்கு நஷ்டம்? எதிரணிக்காரன் தானே நஷ்டம். இங்க நமக்கு ஏன் பதறது? அவனை பார்த்து சிரிப்பான் <laughs> அப்படின்ட்டு. ஐயோ நம்மளை போய் தப்பா நினைச்சிட்டானே, நாம் அடித்த பந்து வெளியே போவது என்று இவன் நம்மை குற்றம் காண்கின்றானே, நான் சரியாக தான் அடித்தேன், சரியாக அடித்த என் பந்தை இவன் வந்து இப்படி மோசக்காரனாக பழி போட்டு நான் தவறாக அடித்தேன் என்று என் மீது பழி சுமத்துகிறானே அப்படின்னு விளையாட்டுல விளையாண்டோமா?
விளையாடல. ஆனா இந்த வாழ்க்கையை மட்டும் விளையாடாம இருக்கும், அதுதான் இத்தனை பிரச்சனை. அப்ப பந்து சரியாக நான் அடித்தேன், கோட்டுக்குள்ள சரியா போய் விழுகுது, அவன் தவறாக புரிந்து கொண்டா நான் தவறாக அடித்து விட்டேன் என்று. இதுல நமக்கு என்ன நஷ்டம் எனக்கு புரியல. அதை ரசிச்சுட்டு போக வேண்டியதானே. ஆனா இது விளையாட்டாக இருந்தால் எல்லாம் ரசிக்கும். ஆனால் இதுவே வாழ்க்கை வேலை அப்படின்னு வந்து அந்த இந்த பெட் மேட்ச் மாதிரி வந்துட்டோம் அப்படின்னா எல்லா ரியாக்ஷன் தான், எல்லாம் வந்து எதிரணிக்காரன் தான் முன்னாடி நிற்பான், விளையாடு முன்னாடி இருக்காது. ஆட்கள் தான் முன்னாடி நிற்பான், அங்க அந்த செயலே முன்னாடி இருக்காது. ஒரே ரியாக்ஷன் ரியாக்ஷன் எமோஷன் தான். அப்படி இல்லை, இங்க வந்து ஃப்ரெண்ட்லி மேட்ச்ல எல்லாத்தையும் அப்படிதான் டீல் பண்ணணும். அது புகழ் வந்தாலும் சரி, சூப்பர்ரா அப்படின்னா ஓகே, அவனும் சூப்பர்னா ஓகே. ஏன்னா இந்த வெற்றினாலோ இந்த புகழும் ரிசல்ட் தான். வெற்றி தோல்விக்காக விளையாடல, புகழ் இகழுக்காக விளையாடல, லாப நஷ்டத்துக்காக விளையாடல, விளையாட்டை விளையாடுவதற்காக விளையாடுறேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல்ட்ல நான் ஒவ்வொரு செயலும் செயலை ரசித்து செய்வதற்காக செய்கிறேனே ஒழிய அடுத்தவனிடம் அங்கீகாரம் எடுத்துக்கொண்டோ, அடுத்தவனிடம் புகழை எதிர்பார்த்தோ, அகலிடம் லாபத்தை எதிர்பார்த்தோ, இல்லை நான் இகலை அடைய விடக்கூடாது என்பதற்காகவோ, நான் நஷ்டம் அடைய விடக்கூடாது என்கின்ற எந்த நோக்கமும் இல்லை என்னுடைய விளையாட்டு. இது எல்லாம் தூக்கிட்டு நான் ஒரு செயலை செஞ்சேன்னா அதுதான் விருப்பு வெறுப்பு அற்ற நிலை. இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு செயலை செஞ்சோம்னா அது விருப்பு வெறுப்பு உள்ள நிலை. அப்ப என்ன, கடமையை செய், பலனை எதிர்பார்க்க, பலன் தான் விருப்பு வெறுப்புக்கு காரணம். செயல்ல அகங்காரமும் விருப்பு வெறுப்பு காரணம். செயல்ல எப்ப அகங்காரம் வருதுன்னா பலனை எதிர்பார்த்தா செயல்ல அகங்காரம் வந்துடும், நான் பண்ணியே ஆகணும். சோ பலனை பூர்ணமா திறந்துட்டோம்னா செயல்லையும் அகங்காரம் இருக்காது. சோ விளையாட்டை விளையாடுவதற்காக விளையாடுறோம். சேம் சைடு இருப்பாங்க, கோஆப்ரேட் பண்ணி விளையாடுவோம். எதிராணி இருக்கான், அவனும் ஃப்ரெண்ட்ஸ் தான், அவன் அடிச்சாலும் ரசிக்க போறோம், நம்ம அடிச்சாலும் ரசிக்க போறோம், வெற்றி பெற்றாலும் ரசிக்க. ஏன்னா இங்க விளையாண்டு முடிச்ச பிறகு என்ன சொல்லுவோம், சூப்பரா விளையாண்டோம் அப்படிதான் சொல்லுவேன் தவிர நான் வெற்றி பெற்றேன் வராது. அது பெட் மேட்ச்ல வரும். அங்க டென்ஷன் இருக்கும், எரிச்சல் இருக்கும், பயம் இருக்கும், வெறி இருக்கும், பதட்டம் இருக்கும். இங்க எதுவுமே இல்லை, ஒன்றிலே ஆனந்தம் மட்டுமே இருக்கும். அப்படி ஆனந்தமாக ஒவ்வொரு செயலையும் கையாள வேண்டும். அதே ஃப்ரெண்ட்லி மேட்ச்ல இன்று வரை நம்மோடு கூட இருந்தவர் டக்குன்னு எதிரி ஆயிட்டான், அம்மா பக்கம் சேர்ந்துட்டான் புருஷன் அப்படின்னா அவன் எதிர்நிலையில போய் விளையாடப்பட்டான். என்ன நம்ம என்ன ஒரு ரவுண்ட் இங்க விளையாடுவோம், ஏப்பா அங்க நீ அந்த சைடு போ, அவனை இங்கிட்டு அனுப்பு, டக்குன்னு வந்து எதிரணிக்கான நண்பன் ஆயிட்டான், சேம் சைடுக்கு வந்துட்டான், இங்க இருக்கிறவன் எதிரி ஆயிட்டான்னா நம்ம என்ன சந்தோஷம் தானே படப்போறோம். அங்கேயும் கையாள்வதுதான் அந்த பந்தை, அவன் அடிக்கிற பந்தையும் கையால தான் போறோம். இங்க விளையாட்டு தான் முக்கியமே தவிர எவன் என் கூட இருக்கிறான், எவன் எதிரியா இருக்கிறான், இந்த ஆட்களே இல்லை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த விருப்ப வெறுப்பு தன்மை இல்லை, அற்ற தன்மை என்பது என்னன்னு புரியும். இப்போ ஒண்ணு வச்சுக்கணும். இப்போ ஃப்ரெண்ட்லி மேட்சா இருந்தா நம்ம இப்ப இந்த எப்படி வச்சிருக்கோம். இன்னொன்னு ஒண்ணு சொல்லுவோம், அவுட் அடிக்கிறான் அவன் பந்தை, அவன் பந்தை அவுட் அடிச்சா இவன் வந்து கோடுக்கு வெளியே போய் அப்படியே பெட் மேட்ச்னா அப்படிதான் நடக்கும். ஏன்னா பயம், அவுட்டுக்கு போதா உள்ள போதான்னு தெரியாம கோட்டுக்கு வெளியில போய் அந்த பந்தை எடுப்பதற்கு கடும் முயற்சி செஞ்சு ஒரு வேலையை எடுத்து கூட போடுவான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவுட் ஆஃப் டாபிக். அதாவது நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு பேசிட்டு இருக்கோம், அவுட் ஆஃப் டாபிக்ல ஒண்ணு போயிட்டு இருக்கோம்.
அவுட் ஆஃப் டாபிக், நான் ஒண்ணு பேசுறேன், அவன் ஒண்ணு பேசுறான், அவன் சம்பந்தமே இல்லாம ஒண்ணு பேசிட்டு இருக்கான்னு அவனுக்கு போய் உட்காந்து விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறது. அப்படி இல்லை, இப்படி இல்லை, அப்படி இல்லை, ஆமான்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிருந்தா அவன் அவுட் அடிக்கிறான், பந்தை விட்டு போயிட்டு இருக்க வேண்டியதானே. அதை கன்வின்ஸ் பண்ணி அந்த பந்தையும் நான் எடுத்துவோம் இதுக்குள்ள போடுவேன் அப்படின்னு போறது என்ன மடத்தனம்? அப்ப அங்க ரோலே இல்லை. அவன் அவுட்டு கிடைச்ச பந்தெல்லாம் நான் எடுக்கக்கூடாது. அப்ப எது அவுட் அடிக்கிற பந்துன்னு தெரியணும். அப்ப டாபிக்கை தாண்டி போகுது. அந்த என்னை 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 செயல் வந்து அந்த செயலுக்கு உண்டான செயல் போல வேற எங்கேயோ போகுது. அப்ப அது அவுட் கேம். பந்தை வெளியே தூக்கி அடிச்சா நமக்கு என்ன பண்ண முடியும்? ரிலாக்ஸ்டா போயிட்டே இருக்க வேண்டியதுதான், நமக்கு என்ன நஷ்டம் அப்படிங்கிற மாதிரி போனா அப்ப அவுட்டுக்கு போற பந்து எடுத்து விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது. அவனுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லாத ரோலே இல்லாத விஷயத்துல உட்காந்து விளக்கம் கொடுத்து அவனாட்ட ஒண்ணு சொல்லிட்டானா இவன் டிஃபென்ஸ் பண்ணி விளக்கம் தர்றாங்களாம். இப்படி விளக்கம் கொடுத்தே வீணாக போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஃப்ரெண்ட்லி மேட்ச் பெட் மேட்ச் பூர்ணமா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தெளிவா சூப்பரா விருப்ப வெறுப்பற்ற தன்மையை புரிஞ்சுக்கலாம். இது கொஞ்சம் நீங்களே திங்க் பண்ணுங்க, புரியும்.
புரியுது.